அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, அரிசியை வச்சு நான் வந்து இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ஒரு லட்டு தாங்க இன்றைக்கி வந்து செய்ய போகிறேன். நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனல் MUMTAJ கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கம் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வருங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப்பு நான் வந்து பொன்னி ரைஸ் எடுத்துருக்கேங்க. இது நம்ம வந்து எப்பயுமே சாப்பாடு வடிக்கிற அரிசி தான் இது. நீங்கள் இது மாதிரி பொன்னி ரைஸாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அரை ஸ்பூன் இருக்கும் நான் வந்து தூள் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம அந்த அரிசியை உப்போடு சேர்த்து நம்ம வந்து ஊற வச்சிடலாம். தண்ணி நீங்கள் வந்து அதிகம் காட்டக்கூடாது, நம்ம ஊறுறதுக்கு தான் தண்ணி தெளித்து நம்ம வந்து ஊற வைக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம வந்து ஊற வச்சிடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நல்லா அந்த அரிசியோடு அந்த உப்புலாம் ஊறி வரும்போது நல்லா டேஸ்ட் அதிகமாக இருக்குங்க. நான் ஒரு பத்து நிமிஷம் கழித்து தான் பார்த்துருக்கேன். பாருங்கள், தண்ணி எல்லாத்தையும் அந்த அரிசி வந்து அப்சர்வ் பண்ணிடுச்சு. அதுக்குள்ளே வந்து நான் ஸ்டிக் பண்ண ஸ்டவ்வில் வச்சுருக்கேங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் நான் வந்து நெய் சேர்த்துட்ருக்கேன். நெய் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி பயிறு இருக்குங்க, அதோடு சேர்த்துட்ருக்கேன் நான். சேர்த்து நல்லா பொன்னிறமாக நம்ம வந்து அந்த நெய்யில் வறுத்து எடுத்துடலாம் அந்த முந்திரி பயிறு. உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ நீங்கள் அது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா கருக விட்டுறாத பொன்னிறமாக வறுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடுறேன். அதில் இருக்க நெய்யிலேயே நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, ஊற வச்சிருந்த ரைஸ் எடுத்து நான் வந்து சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இந்த ரைஸோட கலர் வந்து உங்களுக்கு வந்து மாறுற அளவுக்கு நம்ம வந்து வறுத்துக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு கருக விட்டுறாதீங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் மாறிட்டுருக்குன்னு. ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கை லைட்டாக வறுத்துக்கிட்டே இருக்கலாம் நம்ம. பாருங்கள், இந்த மாதிரி பொன்னிறமாக நமக்கு வந்து ஆனதும் ஒரு அரை கப்பு இருக்கும் நான் வந்து வேர்கடலை சேர்த்துட்ருக்கேன். ஒரு கால் கப்பு இருக்கும் கருப்பு எள்ளு சேர்த்துட்ருக்கேங்க. நான் கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட வெள்ளை எள்ளு இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அந்த அரிசியோடு சேர்த்து இதையும் நல்லா வறுத்துடலாம். வேர்கடலையில் ஒன்று ரெண்டு தோல் இருக்கும், அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பாருங்கள், அந்த வேர்கடலையோட எள்ளையும் சேர்த்து இந்த அரிசியோடு நல்லா பொன்னிறமாக நம்ம வந்து வறுத்தாச்சு. இது வந்து நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதும் நான் வந்து இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துற போகிறேங்க. சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. நல்ல ஒரு ஹெல்த்தான ரெசிபி தான் இது. நம்ம எள்ளுலலாம் அவ்வளோ தூரம் இரும்பு சத்து இருக்குது. வேர்கடலையில் ப்ரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கூட செஞ்சு கொடுக்கலாம். ஒரு ரெண்டு ஏலக்காய் தூள் பண்ணி வச்சுருந்தது அதோடு சேர்த்து நல்லா நைஸ் பவுடரை நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், நல்லா நைஸாக இந்த மாதிரி நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. அரிசி எல்லாமே நல்லா அரைப்பட்டுடணும். லைட்டாக அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் ரவை பதத்து இருக்கும், அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. நான் ஒரு கப் ரைஸ் எடுத்தேன், அதனால் ஒரு கப்பு நான் வந்து வெல்லம் சேர்த்துருக்கேன். அந்த வெல்லத்தில் கல் மண் எதுவுமே இருக்காதுங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் தண்ணி வந்து நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் கரெக்டாக சேருங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து லட்டு பிடிக்கிறதுக்கு நமக்கு வந்து கரெக்டாக வராது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெல்லத்தை கரைச்சிக்கணும். கட்டிகள் எதுவுமே இல்லாத பாகுபதெல்லாம் நமக்கு எதுவுமே வர தேவையில்லைங்க. வெல்லம் கரைஞ்சா நமக்கு போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துடணும். இப்போ இதில் என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு அரை கப்பு தேங்காய் துருவி வச்சுருக்கேங்க. அதோடு நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். துருவி தேங்காய் ஆட் பண்ணி நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேன் அந்த வெள்ளை கரைசலோட.
சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. குழந்தைங்களுக்கு ஸ்கூல் கொடுத்து அனுப்பும்போது ஸ்நாக்ஸ் கூட நீங்கள் கொடுத்து அனுப்பலாம். இதை பாருங்கள், அந்த தேங்காவை நல்லா நான் வந்து கரைச்சிட்டேன். அதோட பொடி பண்ணி வச்சுருந்தேன் இந்த அரிசி பவுடர் எடுத்து அதோடு சேர்த்துட்டு நம்ம வந்து வறுத்து வச்சுருந்து முந்திரி பயிரும் அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம பாருங்கள், கைவிடாத நல்ல கட்டிகள் எதுவுமே இல்லாத அந்த வெள்ளை கரைசலோடு மிக்ஸ் பண்ணிடணுங்க. நம்ம ஊற்றின தண்ணியோட அளவு உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து லட்டு பிடிக்கிறது கரெக்டாக வரும். உங்களுக்கு ரொம்ப தண்ணியெல்லாம் ஆகிட்டால் உங்களுக்கு வந்து லட்டு பிடிக்க வராது நமக்கு. பாருங்கள், இந்த மாதிரி கைவிடாத நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு ஸ்பூன் நான் வந்து ஃபைனலாக நான் வந்து நெய் சேர்த்துடலாம். நெய் நான் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நெய்யை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் அப்படியே ஆற வச்சுட்டு போகிறேங்க. ரொம்பவும் உங்களுக்கு வந்து இந்த லட்டு பிடிக்கும்போது நமக்கு வந்து ஆறிடக்கூடாது. பாருங்கள், எல்லாத்தையும் சரியான கன்சிஸ்டன்சிக்கு நான் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ எடுத்து எல்லாத்தையும் ஆற வச்சிடுறேன். கொஞ்சம் வெத வெதன்னு சூடு இருக்கும்போது நம்ம வந்து லட்டு பிடிச்சிடணும். கையில் நான் வந்து கொஞ்சமாக நெய் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். நம்ம நெய் வந்து அப்ளை பண்ணிட்டு செய்யும்போது உங்களுக்கு கரெக்டாக லட்டு பிடிக்கிறதுக்கு ஷேப் கரெக்டாக வருங்க. பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம வந்து லட்டு பிடிச்சிட வேண்டியது தான். உங்களுக்கு ரொம்பவும் ஆறிட்டாலும் உங்களுக்கு லட்டு பிடிக்கிறதுக்கு வராது. இந்த மாதிரி லைட்டாக சூடு இருக்கும்போதே நீங்கள் வந்து கடகடன்னு பிடிச்சிட வேண்டியதுதான் லட்டெல்லாம். அந்த முந்திரி பயிரோடு நம்ம எல்லாமே சேர்த்து சாப்பிடும்போது டே சான்ஸே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சு. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்ல ஒரு சாஃப்டாகவும் இருந்துச்சு. நல்ல ஒரு ஹெல்த்தான ரெசிபி தாங்க இது. குழந்தைங்களுக்குலாம் நல்ல ஒரு ஹெல்த்தி ஃபுட்டு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.